உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதை பாடிட்டு நம்ம அவனுடைய வார்த்தையை தியானிக்க போகலாம். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உமதன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். சத்தமா. உமதன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பியிருப்பேன். சத்தமா. உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உமதன்பை நம்பும் நான் பாக்கியவான், உமதன்பையே நம்பியிருப்பேன். நீ தானே என் துணையானே, என் கேடகமுமானே.
நீர்தானே என் துணையானே,
என் கேடகமுமானே. என்னை நினைப்பவரே,
என்னை நினைப்பவரே,
ஆசீர்வதிப்பவரே, உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், பரியந்தம் உம்மை நம்புவேன்.
முடிவு
உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான். சத்தமா எல்லாம் சத்தமா. ஆண்டவரே, நான் உங்களை தான் நம்பி இருக்கேன்ப்பா. இயேசுவே, நான் உங்களை தான் நம்பி இருக்கேன்ப்பா. உங்க அன்பை மட்டும் நான் நம்பி இருக்கேன் ஆண்டவரே. ஆண்டவரே, உண்மையை நம்பி இருக்கேன் ஆண்டவரே.
உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும்
உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும்.
உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும்
உம் கிருபை
சூழ்ந்து கொள்ளும்.
உம்மை நம்பியிருக்கும்.
நான் வெட்கப்பட்டு
போவதில்லை, குற்றப்பட்டு போவதில்லை,
நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன்.
சத்தமா.
உம்மை நம்பும் நான்
பாக்கியவான்,
உம்மையே நம்பியிருப்பேன்.
உமதன்பை நம்பும் நான்
பாக்கியவான்,
உமதன்பையே
நம்பியிருப்பேன்.
உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உமதன்பை நம்பும் நான் பாக்கியவான், உமதன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உமதன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் ஆமாண்டவரே, உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கோம். எல்லாரும் சொல்லலாம், இயேசுவே உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கோம்ப்பா, உங்க அன்பை மட்டும்தான் நம்பி இருக்கிறோம்ப்பா, உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கிறோம்ப்பா.
பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன்.
உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே
நம்பியிருப்பேன்.
அப்படியே கைத்தட்டலாம், உற்சாகமா கைத்தட்டலாம், எல்லாம் நல்லா
பாக்கியவான்,
உம் அன்பையே நம்பியிருப்பேன். உமது அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உமது அன்பையே நம்பியிருப்பேன். ஹalleluya, ஹalleluya. எல்லாம் உற்சாகமா கைத்தட்டலாம். எல்லாம் இயேசுவுக்கு நன்றி. இயேசு நமக்காக இந்த பூமியில உயிர் தெழுந்தார், இன்றும் ஜீவிக்கிறார், இன்றும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்ம நேசிக்கிறார். இங்க இருக்கின்ற உங்க ஒவ்வொரு பேரையும் நேசிக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென், ஹalleluya. நம்ம ஆண்டவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அப்படிதானா? இன்னைக்கு உயிரோடு எழுந்ததை இன்றைக்கு இல்லை, எப்போ எழுந்தாரு? அவர் உயிர் தெழுந்து எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு? இன்றைக்கு 2025வது வருஷத்தில் இருக்கிறோம். அப்படிதானா? அப்போது 2025 ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசு நமக்காக இந்த பூமியில் வந்தார், மரித்தார், உயிர்த்தார். ஆனால் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறாரா இல்லையா? உங்கள் கூட இருக்கிறாரா இல்லையா? இருக்கிறாரு. ஏன்னா உங்கள் பாஸ்டர் வந்து சாட்சியெல்லாம் சொல்லி இந்த ஒவ்வொரு சம்பவங்களை சொல்லும்போது ஆச்சரியமாக இருந்து, இந்த ஊரில் இந்த பகுதியில் இப்படி ஒரு சர்ச், நீங்கள்லாம் விடுதலை ஆராதிக்கிறீங்க, சத்தம் போட்டு பாடுறீங்க, ரொம்ப அழகாக பாடுறீங்க. நல்ல பாடகர்கள் இருக்கிறாங்க, அழகாக வந்து ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, ஸ்டேஜில் வந்து மைக்கில் பேசுகிறாங்க. அவ்வளோ ஒரு தைரியம். சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து வசனம் சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராக்டிஸாக அவங்க கொடுத்துட்ருக்காங்க. அம்மா சொன்னாங்க, ஒருவேளை பாஸ்டர் இல்லாத நேரம் நானே நடத்திடுவேன்னு சொன்னாங்க. அது மாதிரி நீங்கள்லாம் காலையிலே வந்து இந்த ஆராதனையை நடத்திட்டு இருக்கீங்க. உங்களுக்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களுடைய போதகருக்காக, அவங்களுடைய குடும்பத்திற்காக. அதே மாதிரி இங்கே நிறைய பேர் உதவி செய்கிறீங்க. பெரிய பெரிய சபையில் கூட இந்த மாதிரி உதவி செய்ய சொன்னால் யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் தாராளமாக கொடுக்குறீங்க. அல்லேலூயா. ஆமாம், உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாக இருக்கிறார். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்க்கும்போது, மகிழ்ச்சி. நாங்கள் நினச்சி கூட பார்க்கல இன்னைக்கு மறுபடியும் இங்கே வருவோம் அப்படின்னு. ஏன்னா நாங்கள் காலையிலே இன்னொரு மீட்டிங் போனதுனால டைம் எப்படியோன்னு நினச்சோம். ஆனால் ஏசப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறார், எங்களையும் ரொம்ப நேசிக்கிறார். அல்லேலூயா. எங்களையும் உங்களையும் நேசிக்கிறதுனால தான் உங்கள் கிட்ட கூட்டி வச்சிருக்கிறார். ஒரு விசை கூட ஒரு சின்ன ஜோமணி நம்ம ஆண்டுடைய வார்த்தையை தியானிக்கலாம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னு சொன்னீங்கப்பா. எங்களோடு பேசுமப்பா, அப்படி சத்தத்தை கேட்கட்டும். நீரே மகிமைப்படும். ஏசு ரட்ச மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.